Hey hello guys, welcome back to my channel. நான் உங்கள் நானும் vlogger. இப்படிலாம் யூடியூப்பில் நடக்குங்கிறது எனக்கு இப்போ தான் தெரியுது. ஆக்சுவலாக நீங்கள் பார்க்க போகிற வீடியோ வேறு, இப்போ இந்த வீடியோ பார்க்குறது ஆக்சுவலாக அதுக்கப்புறமா ஷூட் பண்ணது. நான் வந்து நல்லா தான் வீடியோ போட்டுட்டு இருந்தேன். என் பக்கத்து கடையில் உள்ளவன் சொல்லுவான், ஐபிஎல் ஸ்டார்ட் ஆகிட்டு, ஸோ இந்த ஐபிஎல்லை லைவாக எப்படிலாம் பார்க்குறதுன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போடு, எனக்கு தெரியும் அதோட வெப்சைட் டீட்டெயில்ஸ்லாம் நான் சொல்கிறேன்னா, சரி பார்க்குற நம்ம சப்ஸ்கிரைபருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு அந்த வீடியோ நான் போட்டுட்டேன். அப்புறமா தான் எனக்கு தெரியுது அப்படி ஒரு வீடியோ போடக்கூடாது அப்படிங்கிறது. ஸோ கம்யூனிட்டி கைட்லைன்ஸ்லேருந்து ஸ்ட்ரைக் கொடுத்துட்டாங்க. ஸோ ஆக்சுவலாக அந்த ஸ்ட்ரைக்கு கொடுத்ததோட நான் அந்த ஸ்ட்ரைக்கை கவனிக்கவே இல்லை, அது என்னோடய மிஸ்டேக் தான். ஸோ இந்த ஸ்ட்ரைக் கொடுத்தனால ஒன் வீக்குக்கு என்னால் யூடியூப்பில் எதுவுமே பண்ண முடியாது, என்ன பண்ணுறது? ஸோ அதனால தான் இப்போ நீங்கள் பார்க்குற வீடியோ வந்து நான் எடுத்து நோம்புக்கு முன்னாடி அநேகமாக அந்த இந்த வீடியோ பார்க்க போகிறது நீங்கள் நோம்புக்கு அப்புறம்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக Kuwait இல் இப்போ ரீசெண்டாக நடந்த ஒரு சட்டத்திட்டம், ஸோ அதுதான், வேறு ஒன்றும் கிடையாது. இதில் அப்டேட் பண்ணியிருந்தாங்க, அதை பற்றின ஒரு நியூஸ் தான் இது. இப்போதைக்கு எல்லாருக்கும் போய் ரீச் ஆகிருக்கும். நான் எடுக்கும் பொழுது அப்போ ஸ்டார்டிங், ஸோ இப்போ எல்லாருக்கும் போய் ரீச் ஆகிருக்கும். ஸோ இருந்தாலும் வீடியோ பார்த்துட்டு உங்களோட கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நிம்மதியாக ஒரு வீடியோ கூட பண்ண முடியலங்க, இதுக்கெல்லாமா ஸ்ட்ரைக்கு கொடுப்பாங்க? Kuwait இல் இப்போ போட்டிருக்கிற புது ரூல்ஸு இப்படி தான் இஷ்டத்துக்கு ரூல்ஸு போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆக மொத்தம் எது எப்படி போனான்னா நமக்கு நல்லது நடந்தா சரி. என்ன மாதிரி வெளியே வேலை செய்கிற எல்லாம் லைசன்ஸ்லாம் வேணும்னா இவ்வளோ ஸ்டெப் இருக்குது. Hey hello guys, welcome back to my channel. நான் உங்கள் நானும் vlogger. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஸோ நான் இங்கே அல்ஹம்துலில்லாஹ் சூப்பராக இருக்கேன். நோன்பு அப்படியே போயிட்டுருக்கு. ஏதோ இப்போ தான் எந்த இப்போ தான் போன வாரம் ஸ்டார்ட் ஆன மாதிரி தெரியுது, ஆனால் முடிய போகுது. பேலன்ஸ் இன்னும் அஞ்சு நோன்பு இருக்குது. ஆக்சுவலாக இன்றைக்கி நான் ஷூட் பண்ணுற டேட் டுவெண்ட்டி ஃபைவ். பாருங்கள், இருபத்தஞ்சி நாள் ஏதோ மூணு நாள் ஓடின மாதிரி அவ்வளோ வேகமாக ஓடிட்டு நோம்புன்னு இப்போ தான் ஆரம்பித்து ஃபஸ்ட்டு நோம்பு டியூட்டிக்கு போகிறேன்னு வீடியோ போட்ட மாதிரி இருக்குது. ஸோ அதுக்குள்ளே டுவெண்ட்டி ஃபைவ். ஸோ காலம் வேகமாக ஓடுது. ஸோ இன்னும் ஒரு டூ ஆர் த்ரீ மந்த்து போயிட்டால் ஊருக்கு போகணும். திரும்பி ஊருக்கு போனால் கடன் வாங்கணும், அந்த கடனை அடைக்க திரும்பி இங்கே வரணும். ஐயோ முடியல. இது இல்லாததுக்கு Kuwait இல் ரூல்ஸ் மேலே ரூல்ஸு போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆக்சுவலாக சில ரூல்ஸ் நமக்கு வந்து எகென்ஸ்டாக இருந்தாலும் சில ரூல்ஸ் நமக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அப்படி என்னதாண்டா நமக்கு நல்ல ரூல்ஸ் போட்டிருக்காங்க அப்படின்னா, முன்னாடிலாம் லைசன்ஸ் நம்ம எடுக்கணும் அப்படின்னா த்ரீ இயர் வேலிடிட்டியோட கொடுப்பாங்க. ஸோ அந்த த்ரீ இயர் வேலிடிட்டி வச்சு நம்ம டிரைவ் பண்ணிக்க முடியும். இந்த த்ரீ இயர் வேலிடிட்டி முடியும் பொழுது ஸோ நம்ம இதை ரினியூவல் பண்ணிட்டோம் அப்படின்னா நெக்ஸ்ட் த்ரீ இயர் கொடுத்துட்டு இருந்தாங்க. இது அப்படியே குறைச்சி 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 நம்ம வேலிடிட்டி அப்படின்னா ஒன் இயர் புதுசாக லைசன்ஸ் எடுத்தோம்னா ஒன் இயர் வேலிடிட்டி. ஸோ அது முடிஞ்சா அடுத்த ஒரு வருஷம் ரினியூவல் பண்ணிக்கணும், இப்படி இருந்துச்சு. இப்போ நேற்று போட்ட ரூல்ஸ் என்னன்னா ஃபைவ் இயர்ஸ் ஒன்ஸ் தான் ரினியூவலு. ஸோ இப்போது எல்லாருக்கும் ஒன் இயரில் முடியும். முடிஞ்ச பிறகு நீங்கள் இதை ரினியூவல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அஞ்சு வருஷம் வேலிடிட்டியோட லைசன்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ இது உண்மையாக டிரைவராக இருக்கிற எல்லாருக்கும் ஒரு ஹாப்பி நியூஸ் தான். சில பேர் ஊருக்கு போவாங்க, போயிட்டு வேறு ஒரு விசாவில் வரத்துக்கு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் டைம் எடுக்கும். ஸோ அப்போ உங்களோட லைசன்ஸ் வேலிடிட்டி முடியும். ஸோ இங்கே வந்து ரினியூவல் பண்ண முடியாத சுச்சுவேஷன்லாம் இருக்கும்.
ஸோ இந்த மாதிரி ஃபைவ் இயர்ஸ் இருக்கும் பொழுது வேலை மாதிரி போயிட்டு வரவங்களுக்குலாம் நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த லைசன்ஸை பொறுத்த வரைக்கும் just not a licence. So இதில் நிறைய கேட்டகரி இருக்குது. லைசன்ஸு நம்ம ஊர் மாதிரி தான். இப்போ பைக் ஓட்டினா ஒரு லைசன்ஸு, ஃபோர் வீல் கார் ஓட்டினா ஒரு லைசன்ஸு, அதுக்கப்புறமா போக போக பேட்ச்சு, ஸோ அந்த மாதிரி ஹெவி இத்தனை வீல் வண்டி, ஸோ சேம் தான் இங்கேயும். பட் இப்போ கார் ஓட்டுறோம் அப்படின்னா அது வந்து நார்மல் லைசன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து செவன் சீட்டட் கார் வரைக்கும் நம்மளால் ஓட்டிக்க முடியும். அதுக்கப்புறம் போனால் கண்டெய்னர், அந்த பெரிய பெரிய டாரஸு, ஸோ இந்த மாதிரியான இதெல்லாம் ஓட்டுறதுக்கு தனித்தனி லைசன்ஸ் தனித்தனி இதில் இருக்குது. ஸோ இந்த லைசன்ஸ் எல்லாத்துக்குமே சேம் அந்த மாதிரி தான். இப்போது ஜிசிசி அவங்க வந்து ஒரு ஜிசிசி நேஷ்னாலிட்டியாக இருந்தாங்க அப்படின்னா Kuwait, Saudi, Dubai, Qatar, so இந்த மாதிரி ஜிசிசி கண்ட்ரியாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஃபிஃப்டீன் இயர் வேலிடிட்டியோட லைசன்ஸ் ரினியூவல் பண்ணி கொடுக்குறாங்க. அண்ட் then நம்மளை மாதிரி, அதாவது வெளிநாட்டவர்கள் இங்கே வந்து இருக்கும் இல்லையா, ஸோ நமக்கு வந்து இங்கே ஃபைவ் இயர்ஸ் லைசன்ஸ் வேலிடிட்டி. இது இல்லாமல் அடுத்த கேட்டகரி ஒன்று இருக்குது. இங்கே குவைத்தில் அகதியாக இருக்கிறவங்க, மீன்ஸ் பிதுன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஒன் இயர் ஒன்ஸ் ரினியூவல் இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் என்கிட்ட நிறைய பேர் கேட்டாங்க, ப்ரோ லைசன்ஸ் எப்படி தான் ப்ரோ அப்ளை பண்ணுறது அப்படின்னு. ஆக்சுவலாக வீட்டு டிரைவருக்கு வரவங்க இல்லை டிரைவர் விசாவில் வரவங்க, company drivers, any other, so driver அப்படின்னு வந்தாலே அவங்களுக்கு லைசன்ஸ் எல்லாமே ஃப்ரீ. ஃப்ரீ மீன்ஸ் கம்பெனி பார்த்துக்கும், அதுக்கு பெரிய செலவு அப்படிங்கிறது எதுவுமே இருக்காது. ஸோ அதுக்கு அதேமாரி குவாலிஃபிகேஷனுங்கிறது நம்மளோட இந்தியா லைசன்ஸ் இருந்தால் போதும். ஸோ அதை வச்சுட்டு மூவ் பண்ணி போய்க்கலாம். இது மட்டும்தான் டிரைவிங் லைசன்ஸ். இதே இப்போ நான் வந்து ஒரு சேல்ஸ்மேன், இப்போ சேல்ஸ்மேனாக இருக்கிற நான் போயிட்டு டிரைவர் லைசன்ஸ் எடுக்கணும் அப்படின்னா எனக்கு வந்து six hundred to eight hundred salary இருக்கணும். அறநூறு தினார்லேருந்து எட்டுநூறு தினார் சம்பளம் இருக்கணும். ஸோ அது இருந்துச்சுன்னா அதுக்கப்புறமா டிகிரி சர்டிஃபிகேட் வேணுமா, அது இருந்துச்சுன்னா நம்ம லைசன்ஸ் அப்ளை பண்ணி லைசன்ஸ் எடுக்கலாம். அதுக்கும் இந்தியா லைசன்ஸ் மஸ்ட். இங்கேயும் நம்ம ஊர் மாதிரி டிரைவிங் ஸ்கூல்லாம் இருக்குது. அந்த டிரைவிங் ஸ்கூலில் போய்ட்டு ட்ரைனிங்கு, வண்டி ஓட்டி காட்டணும். அப்புறமா அவங்க ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. அதை வச்சு அடே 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 அதுக்கும் டிரைவிங் ஸ்கூலுக்கு பணம் கட்டி தான் லைசன்ஸ் எடுக்கணும். என்கிட்ட நிறைய பேர் கேட்டாங்க, ப்ரோ லைசன்ஸ் எப்படி எடுக்கலாம் எப்படி எடுக்கலான்னு. ஸோ இதுதான் வழி. இல்லை உங்களுக்கு வந்து நல்ல வாஸ்தா, இங்கே வாஸ்தா மீன்ஸ் என்னன்னா அரபியில் வேர்டு வாஸ்தா ரெக்கமெண்டேஷன். ஸோ இந்த ரெக்கமெண்டேஷன் இருந்துச்சு அப்படின்னா யார் வேணாலும் எப்படி வேணாலும் லைசன்ஸ் எடுக்கலாம். அதுக்கு எந்த குவாலிஃபிகேஷனும் எதுவுமே தேவை கிடையாது. ஸோ இப்போ உதாரணத்துக்கு என்னோட ஸ்பான்சர் வந்து நல்ல ஒரு செம்ம வாஸ்தா அப்படின்னா ஜஸ்ட் ஒரு நல்ல போஸ்டிங்கு இல்லை நல்ல ஒரு பெரிய இடம், அவருக்கு வந்து நிறைய பேர் தெரியும் அப்படிங்கும் பொழுது ஸோ அவங்களுக்கு வந்து யாராச்சும் தெரிஞ்சவங்க டிராஃபிக் போலீஸாக இருந்தாங்கன்னா அப்படியே வச்சு மூவ் பண்ணி ஈஸியாக லைசன்ஸ் எடுத்துருவாங்க. ஸோ இதுதான். அண்ட் then இந்த மாதிரி ரூல்ஸ் திடீர் திடீர்னு மாற்றுவாங்க. ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடிலாம் லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு இப்படியெல்லாம் ஒரு இது கிடையவே கிடையாது. ஸோ இப்போ போட்டிருக்க இப்போ வந்திருக்க ரீசன்ட் இது. ஸோ இதுக்கப்புறமா திரும்பி ஏதாச்சும் மாற்றி அந்த அறநூறு சம்பளத்துலேருந்து ஐநூறு சம்பளம் கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை அப்படிங்க லைசன்ஸ் வந்து ஜஸ்ட்டு ஒரு ஹண்ட்ரட் சேலரி இருந்தாலும் எடுத்துக்கலாம்னு சொல்லுவாங்க. எதுக்கு அது சொல்லுவாங்க அப்படின்னா, எடுத்த பிறகு நம்ம கார் எடுத்து ஓட்டுவோம், கண்டிப்பாக போகிற வழியிலலாம் கேமரா வச்சுட்டாங்க, ஃபைனை வாங்கி நம்ம இந்த காசு சம்பாதிக்கிற காசெல்லாம் இங்கே ஃபைன் கொடுத்துட்டே உட்காந்துருக்கணும் போல். ஸோ ஏன்னா அந்த மாதிரி கிட்டத்தட்ட துபாயில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கும் அந்த ரோட்டில் கேமராலாம் வச்சுருந்தது. அதுக்கப்புறமா சவுதி. ஸோ இப்போ ரீசெண்டாக அந்த குவைத்துக்குள்ளே குவைத்தீஸே பயப்படுறாங்க கார் ஓட்டுறதுக்கு. ஏன்னா அங்கங்கே கேமரா, ஃபைன் கிராஸ் பண்ணோடனே ஃபைன் ஆட்டோமேட்டிக்காக சேஹல் ஆப்பில் வந்துடுது. ஸோ கார் ஓட்டுற ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் சேஃபாக ட்ரைவ் பண்ணுங்கள். சீட் பெல்ட் மஸ்ட்டு போட்டுக்கோங்க. ஏன்னா எங்கே பார்த்தாலும் ஏஐ கேமரா இருக்குது. அதே மாதிரி குவைத் ரூல்ஸை பற்றி நம்ம டக் டக்குன்னு ஒரு நியூஸ் சொல்ல முடியாது. இன்றைக்கி அஞ்சு வருஷம் வேலிடிட்டின்னு சொல்லியிருக்கவங்க கூட நெக்ஸ்ட் வீக் டக்குன்னு மாற்றி டூ இயர்ஸ் தான் வேலிடிட்டின்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா குவைத் வரை குவைத் பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்டெடியான ரூல்ஸ் கிடையவே கிடையாது. டக்கு டக்குன்னு ரூல்ஸ் மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. புதுசாக ஒரு சட்டத்தை போடுவாங்க, பழைய சட்டத்தை கேன்சல் பண்ணுவாங்க, திரும்பி போட்ட புது சட்டத்தை கேன்சல் பண்ணி பழைய சட்டத்தை திரும்பி ஓப்பன் பண்ணுவாங்க. இந்த மாதிரி சட்டம் அடிக்கடி மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த சட்டத்தை பற்றி நம்ம யாரும் பேசக்கூடாது. சரி, இப்போ நான் லைசன்ஸ் வச்சுக்கிறேன், இங்கே கார்லாம் எடுத்து ஓட்ட முடியுமா அப்படின்னா தாராளமாக இங்கே நம்ம குவைத் பொறுத்த வரைக்கும் சம்பாதிக்கணும்னு வந்துட்டோம் அப்படின்னா எந்த வேலை பார்த்து வேணாலும் சம்பாதிக்கலாம். அதுக்கு நமக்கு தேவையான ஒன்று தைரியம், ரெண்டாவது மொழி. ஸோ இது ரெண்டு இருந்தாலே போதும், இங்கே எந்த வேலை வேணாலும் நம்ம பார்த்து நம்மளால் நல்லபடியாக சம்பாதிக்க முடியும். சில பேர் வந்து நான் வந்து வீட்டு டிரைவராக வந்திருக்கேன், வெளியே என்னால் கார் ஓட்ட முடியுமா அப்படின்னு கேட்பாங்க. வீட்டு டிரைவராக இருந்தால் வீட்டில் தான் கார் ஓட்டணும். பட் ஆனால் சில கஃபீல், சில ஸ்பான்சர் என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்கள் வீட்டு டிரைவர் வேலை எடுத்து கொடுத்துருவாங்க, நீங்கள் வெளியே கார் எடுத்து கார் ஓட்டிட்டு நீங்கள் டாக்ஸி மாதிரி ஓட்டி சம்பாரிச்சிக்கலாம். ஆனால் அந்த டாக்ஸி மாதிரி ஓட்டுறது இல்லீகல், இங்கே அந்த மாதிரி ஓட்டக்கூடாது. சூன் வீசாவில் வந்தீங்க அப்படின்னா பிரச்சனையே கிடையாது. ஸோ இந்த மாதிரி நம்ம ஓட்டிக்கிட்டு போயிட்டு இருக்கலாம். அதில் போனாலும் டாக்ஸி அப்படிங்கிற அந்த ஒரு எல்லோ போர்டு இருக்கும் இல்லையா, ஸோ அந்த வண்டி தான் ஓட்ட முடியும். அடிஷ்னலாக ஓட்டுறதெல்லாம் நம்மளோட பர்பஸ், போலீஸ் இல்லாதப்ப பார்க்காத ஏரியாவில், அதாவது போலீஸ் இல்லாத ஏரியாவில் நம்ம ஏற்றிட்டு இறக்கிட்டு போயிட்டு சம்பாரிச்சிக்கலாம். அது மட்டும் இல்லை, இப்போ நிறைய பேர் கேட்குறாங்க, ப்ரோ நான் ஒரு மூணு வருஷம் குவைத்தில் இருந்தேன், நான் திரும்பி ஊருக்கு போயிட்டு இத்தனை வருஷம் ஆகுது, ரிட்டர்ன் வர முடியுமா அப்படி இப்படின்னு. ஸோ அதை எப்படிலாம் செக் பண்ணுறதுங்கிற டீட்டெயில் ஆக்சுவலாக எனக்கே தெரில. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் உங்களுக்கு ஏதாச்சும் டீட்டெயில் தெரிஞ்சிச்சுன்னா எனக்கு டிஎம் பண்ணுங்கள், இன்ஸ்டாவில் ஆர் யூடியூப்பில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் தெரிஞ்சுக்கிட்டு தெரியாதவங்களுக்கு நான் வந்து ஒரு வீடியோவாக போடுவேன். ஏன்னா நிறைய பேர் கேட்குறாங்க, நான் ஊருக்கு போயிட்டேன் ப்ரோ, ஃபிங்கர் வச்சு வந்தேன், ரிட்டர்ன் உள்ளே வர முடியுமா அப்படின்னு. சில பேர் வந்து ஒரு ஒரு ஆளும் ஒரு ஒரு விதமாக சொல்கிறாங்க, வரலாம் வந்திருக்காங்க ஆள், சில பேர் வர முடியல, அவங்கள வந்து ஏர்போர்ட்லேயே லாக் பண்ணி அடுத்த ஃப்ளைட்டு பிடிச்சி ஊருக்கு அனுப்பிட்டாங்க அப்படின்னு. நமக்கு வந்து அதை பற்றின டீட்டெயில்ஸ் தெரியல. ஸோ நான் அதை தெரிஞ்சுக்கிட்டே இன்னும் ஒரு கிளியர் கிளாரிட்டியான ஒரு வீடியோ போடுறேன். அவ்வளோதான், இதை தான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சேன், சொல்லிட்டேன். இந்த வீடியோ பார்க்குற யாரெல்லாம் நீங்கள் லைசன்ஸ் வச்சுருக்கீங்க, ஸோ அந்த லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு எவ்வளோ செலவு பண்ணீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் then அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் உங்க எல்லாரும் வந்து நான் மீட் பண்ணுறேன். பாய் பாய், சி யூ. நான் உங்கள் நானும் vlogger.